அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தை ஆய்வு செய்து பலன் கூறுவது அப்படிங்கிறது எப்படிங்கிறத ஒரு ஆண் பிறப்பு ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. குரு வக்கரமாக மிதுனத்தில் இருக்குது, செவ்வாய் வக்கரமாக கடகத்தில் இருக்குது, கேது கன்னியில் இருக்குது, சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்குது, புதன் சனி சந்திரன் தனுசில் இருக்குது, சூரியன் மகரத்தில் இருக்குது, ராகு மீனத்தில் இருக்குது. இதுக்கு பலன் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பிருகுநந்தி நாடி முறையில் ஜாதகரை குறிப்பிடுறது வந்து குரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். குரு வந்து மிதுனத்தில் இருக்கார். அவருக்கு வந்து ரெண்டில் வந்து நீச்சம் பெற்ற செவ்வாய் இருக்கிறாரு. ஆகவே பிறப்பு ஜாதக குரு நீச்ச செவ்வாயை தாண்டும் வரை நல்ல பலனை கொடுக்காதுங்க. வளர் ஜாதகப்படி மிதுனத்தில் உள்ள குரு மிதுனத்தை தாண்ட பன்னெண்டு வருஷம், அடுத்து கடகத்தில் உள்ள நீச்ச செவ்வாய் என்ற பாகையை கடக்க எட்டு வருஷம். ஆகவே இருபது வருஷம் வரை ஜாதகருக்கு அதிர்ஷ்டம் இல்லை. இந்த இருபது வருடத்தில் ஜாதகருக்கு பல கஷ்டங்களையும் அனுபவங்களையும் கொடுத்தது. ஜாதகரோட கல்வி பற்றி பார்க்கும்போது கல்விக்காரகன் புதனோட சனி சந்திரன் இருக்காரு. புதனுக்கு சனி சந்திரன் தொடர்பு இருந்தால் கல்வியில் மந்த புத்தியை கொடுத்தது. புதன் வந்து புத்தி, சனினா மந்தன், புதனுக்கு சந்திரன் பகை. ஆகவே கல்வியில் தடையை கொடுத்தது. பிறப்பு ஜாதகத்தில் மகரத்தில் வந்து சூரியன் இருக்கு. அவர் தனஸ்தானாதிபதி, குடும்பாதிபதியான சனி சூரியனுக்கு பன்னெண்டில் உள்ளார். சூரியனுக்கு மூணில் உள்ள ராகு சனிக்கு பன்னெண்டாம் வீட்டு விருச்சிகத்தின் தொடர்பு உள்ளது. அடுத்து சூரியனுக்கு ஏழு செவ்வாய் உள்ளார். ஆகவே ஜாதகரின் தந்தைக்கு மர வியாபாரம் செய்கிறார். தனுசு குருவின் வீடு. ஆகவே ஜாதகரின் வீடு, அங்கு சனி உள்ளார். சனிக்கு ரெண்டில் சூரியன் இருப்பதால் ஜாதகருக்கு தந்தையின் தொழில் செய்யும் அமைப்பு உள்ளது. வளர் ஜாதகப்படி தனுசுள்ள சனி மகரத்துக்கு முப்பது வருஷம் கடந்ததும் மகரத்துள்ள சூரியனுடன் சேர்கிறார். அதன் பின் வளர்ச்சியை கொடுத்தது. வளர் ஜாதகப்படி ஜாதக சனி மிதுனத்தில் உள்ள குருவை தொட்டதும் நல்ல பலனை கொடுப்பது தடைப்பட்டது. தனுசுள்ள சனி மகரத்துக்கு வர முப்பது வருடம். கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆக ஐந்து வீடுகளை கடக்க பன்னெண்டரை வருஷம். என்னென்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டரை வருஷம். அப்போ வந்து முப்பது ப்ளஸ் பன்னெண்டரை கூட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டரை வருஷம். ஆகவே ஜாதகருக்கு நாற்பத்தி மூணாவது வருடத்துக்கு நல்ல பலன் தராதுங்க. அப்புறம் கடகத்துள்ள செவ்வாய் வந்து சனியை கடக்கும்போது செவ்வாய் இந்திரத்தை குறிக்கும், கட்டடம் கட்டுதலை குறிக்கும். ஆகவே அது தொடர்பாக ஜாதகருக்கு ஏற்பட்ட கடன் காரணமாக தொந்தரவுகளை கொடுத்தது. மிதுனத்தில் உள்ள குருவுடன் மிதுனத்துக்கு வளர் ஜாதகப்படி சனி வந்ததும் தனுசுள்ள சந்திரனுக்கு தொடர்பு கிடைப்பதால் குரு ப்ளஸ் சனி ப்ளஸ் சந்திரன் ஜாதகர் வசிக்கும் இடத்திலிருந்து சந்திரன் இது பண்ணுறதுனால இடம் மாறிடுறாரு. இந்த பிறப்பு ஜாதகத்தில் ஜாதகரை குறிக்கும் குருவுக்கு மனைவியை குறிக்கும் சுக்கிரனுக்கும் ஆறு எட்டாக இருக்காங்க. அதன் காரணமாக ஜாதகருக்கும் அவர் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு இருக்கும். சண்டை சச்சரவு வரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. இருவரும் சில காலம் பிரிந்து இருப்பார்கள். பொதுவாக வந்து குரு சுக்கிரன் ஆறு எட்டாக இருந்தால் அந்த ஜாதகர் திருமணத்துக்கு முன் தன் சகோதரியுடன் கருத்து வேறுபாடு இருக்கும். சகோதரியுடன் இணைந்து போக மாட்டார். திருமணத்துக்கு பின் மனைவியுடன் கருத்து வேறுபாடு இருக்கும். மனைவியுடன் இணைந்து போக மாட்டார். அப்புறம் மூத்த மகள் இருந்ததுன்னா மூத்த மகளோட கரு கருத்து வேறுபாடு இருக்கும். சுக்கிரனன் உயிர்காரகத்தில் சகோதரி, மனைவி, மூத்த மகள். குரு பரி பரிவர்த்தனை மூலமாக தனுசுக்கு வரும்போது விருச்சிக சுக்கிரனுக்கு ரெண்டில் குரு. ஆகவே ஜாதகரின் மனைவியின் வீட்டில் இருப்பார். அதாவது ஜாதகர் வந்து மனைவியோட வீட்டில் இருப்பார். மிதுனத்துள்ள குருவும் தனுசுள்ள புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். ஆகவே குரு தனுசுக்கு வந்ததும் பெண்கோளான சந்திரன் தொடர்பு கிடைக்கிறது. பிறப்பு ஜாதகத்தில் விருச்சிகத்தில் சுக்கிரன் உள்ளார். விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு, காமராசியாகும், பலகால் ராசியாகும், ரகசிய ராசியாகும். ஆகவே விருச்சிக சுக்கிரன் அடுத்த வீடான தனுசில் உள்ள சந்திரன் புதன் ஒழுக்கமற்ற தன்மையை கொடுக்கும். குரு புதன் பரிவர்த்தனை இருந்தால் இந்த பலனை கொடுத்தது. குரு புதன் பரிவர்த்தனை இல்லைன்னா இந்த பலன் வந்து வராது. சுக்கிரனை வைத்து சுக்கிரனுக்கு இரண்டாம் வீடு குடும்பம், அதில் எத்தனை கோள்கள் உள்ளதோ அத்தனை குழந்தைகள் என்று முடிவு செய்யலாம். சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்தையும் வைக்கலாம், அஞ்சாம் இடத்தையும் ரெண்டையும் வச்சு பார்க்கலாம். அப்போ பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிரனுக்கு சந்திரன் சனி புதன் இருக்குது, அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குது. அப்போ வந்து ரெண்டு ஆண், ராகு சனி வந்து ஆண், சந்திரன் புதன் வந்து பெண். அப்போ நாலு குழந்தைகள் இருக்குது. அதில் ஒரு குழந்தைக்கு வந்து ஆயுள் குறைபாடு, ஏன்னா அஞ்சில் ராகு இருக்கிறதுனால ஒரு குழந்தைக்கு, ஆண் குழந்தைக்கு ஆயுள் பாதிப்புங்க. ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு அடுத்து சனி இருப்பதால் ஜாதகரோட மனைவி வந்து வேலைக்கு செல்வராக இருப்பார். நோய்க்கோளான சனிக்கு நேரு எதிரில் பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறாரு. அப்படி இருந்ததுன்னா கோச்சார ராகுவும் தொடர்பு கிடைக்கும்போது ஜாதகருக்கு பக்கவாத நோய் வர வாய்ப்பு இருக்குங்க. இதுதாங்க ஜாதகத்தை ஆய்வு செய்து பலன் கூறும் முறை. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.